திமுக ஊராட்சி மன்ற தலைவரின் துணையுடன் அறுபது ஆண்டு காலமாக பொதுமக்கள் பயன்படுத்தி வந்த இடத்தை தனிநபர் ஆக்கிரமித்து உள்ளதால் அதிகாரிகளிடம் மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அடுத்த சாத்துக்கூடல் கிராமத்தில் சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இக்கிராமத்தில் உள்ள ஐந்து மற்றும் ஆறாவது வார்டில் வசிக்கக்கூடிய பொதுமக்கள் அரசு மற்றும் ஊராட்சிக்குட்பட்ட புறம்போக்கு இடத்தை பல ஆண்டுகளாக பயன்படுத்தி வந்தனர். அவ்வாறு உள்ள இடத்தில் மின்வாரியத்துறை மூலம் மின்மாற்றி அமைக்கப்பட்டு ஊராட்சி மூலம் மினி டேங்க் அமைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அரசு புறம்போக்கு இடத்தை அப்பகுதியைச் சேர்ந்த ஆறுமுகம் என்பவர் ஆக்கிரமிப்பு செய்து பட்டா மாற்றி விட்டதாகவும் பொதுமக்கள் தண்ணீர் பிடிக்க சென்றால் அவ்விடத்தில் மாடுகளை கட்டிக்கொண்டு அட்டூழியத்தில் ஈடுபடுவதாகவும் அதற்கு திமுக ஊராட்சி மன்ற தலைவர் சித்ரா அமிர்தலிங்கம் உடந்தையாக இருப்பதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதுகுறித்து வருவாய் வட்டாட்சியர் கோட்டாட்சியரிடம் புகார் மனு அளித்தும் எவ்வித நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக வருவாய்த்துறை அதிகாரிகள் செயல்படுவதாக பொதுமக்கள் புகார் தெரிவிக்கின்றனர். உடனடியாக மாவட்ட நிர்வாகம் சம்பந்தப்பட்ட அரசு புறம்போக்கு இடத்தை மீட்க வேண்டும் என கிராம மக்கள் கோரிக்கை வைக்கின்றனர். நியூஸ் ஒன் தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.